அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 20/7/2025 அன்று வரக்கூடிய ஆடி மாதத்தோட கிருத்திகை. பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு நம்முடைய தமிழ் கடவுள் முருகக் கடவுள் என்னாலும் நம்முடன் இருந்து நம்மை வழிநடத்த வேண்டும் அப்படிங்கிறத எல்லாருமே கண்களை மூடி ஒரு வினாடி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் முருகா போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே டைப் பண்ணலாம். முருகனை வழிபட வேண்டிய முக்கியமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா வார நாட்களில் செவ்வாய்க்கிழமை, திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது தான். முருகனை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களை நம்ம நினைவு கூறும் விதமாக வானில் இருக்கக்கூடிய அந்த 6 நட்சத்திரங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகையை காட்டிலும் தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, அதுக்கப்புறம் கார்த்திகை, முருகனுக்கே உரிய அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த கிருத்திகை, இது எல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, தனிச்சிறப்பு உடையது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகைக்கு நம்ம படையல் போடலை, விரதம் இருந்து படையல் போடாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த ஆடி கிருத்திகையை யாருமே தவறவிடக்கூடாது. ஒவ்வொரு வருஷமுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை 2 வரும். மாதம் தொடக்கத்தில் ஒன்று வரும், மாதம் முடிவில் ஒன்று வரும். ஆனால் பொதுவாக மாதம் முடிவக்கூடிய அன்று வர்றது பாருங்க, அந்த இரண்டாவது கிருத்திகை தான் நம்ம ஆடி கிருத்திகையாக கணக்கில் கொள்வோம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 20/7/2025 அன்று முதல் கிருத்திகை வருது. முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் சில கோவில்களில் நாளைக்கு கிருத்திகை அனுஷ்டிக்கிறாங்க. சில கோவில்களில் அடுத்தது, அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி இரண்டாவது கிருத்திகை வருது, அன்றைய தினம் அனுஷ்டிக்கிறாங்க. இதில் நம்ம என்னைக்கு வேணாலும் முருகனை வழிபாடு செய்யலாம். அல்லது இந்த 2 தினங்களிலும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அதை விட நமக்கு வேற என்ன வேலை? முருகனை வழிபடக்கூடிய வேலை, அதுவும் இந்த கிருத்திகையில, ஆடி கிருத்திகையில முருகனை வழிபாடு செய்வது மிக மிக தலை சிறந்தது. நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் உடனே அது நமக்கு நடக்குங்க. நீங்க நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால சில பேருக்கு விரதம் இருப்பது ஈஸியாக இருக்கும். இன்னும் சில பேர் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அசைவெல்லாம் தவிர்க்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க அடுத்த வர கிருத்திகையை கூட அனுஷ்டிக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ நாளைக்கு நீங்க ஆடி கிருத்திகை படையல் போட போறீங்க, முருகனை வழிபாடு செய்ய போறீங்கன்னா இன்றே நீங்க உங்களுடைய பூஜை அறை விளக்குகள் அதெல்லாம் நீங்க சுத்தம் பண்ணி வச்சிடுங்க. முருகனுக்கு தேவையான பூக்கள், பழங்கள் இதெல்லாம் வாங்கணும்னா நீங்க அதை இன்னைக்கே வாங்கி வச்சிடுங்க. நாளைக்கு தயவு செய்து நீங்க அசைவம் சமைக்க கூடாது. மற்றவங்க சாப்பிடுவாங்க, நான் சமைச்சு வச்சுட்டு நான் பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் நீங்க செய்யக்கூடாது.
சுத்தபத்தமாக இருந்து என்னால் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் நாளைய தினம் செய்யலாம். ஆடி கிருத்திகை வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அதை வந்து அனுஷ்டிப்பாங்க. சில பேர் வந்து எப்பொழுதும் போல சாம்பார் சாதம், ரசம், பொரியல், கூட்டு, வடை, பாயாசம் செய்து மதிய நேரத்தில் வந்து படையல் பண்ணுவாங்க. சில பேர் வந்து வெத்தலைப்பாக்கு பழம் மட்டும் வச்சுட்டு மாவிளக்கு வந்து போடுவாங்க. அதிலும் நாளைய தினம் மாவிளக்கு நம்ம திணை மாவில் போடுவது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் வெத்தலைப்பாக்கு பூ பழம்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஜஸ்ட்டு ஒரு பால் ஒரு டம்ளர் நீங்கள் வச்சிங்கன்னா கூட போதுமானது. அதனால் உங்களுடைய விருப்பம் எப்படி நீங்கள் செய்யணுமோ நீங்கள் அதைப்படி செய்து கொள்ளலாம். நாளைய தினம் நம்ம எல்லாருமே தலை குளிச்சுட்டு நாளை நாள் முழுவதும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நாள் முழுக்க உச்சரிக்கலாம். கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இந்த பாடல்களை கேட்கலாம். அல்லது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இதை நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்து பாடலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீப விளக்கோ வெற்றிலை விளக்கோ எந்த விளக்காவது நாளைக்கு நீங்கள் முருகனுக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. சரி, நாளைய தினம் நீங்கள் எவ்வளோ சிம்பிளான பூஜை பண்ணாலும் சரி, அல்லது ரொம்ப நான் விசேஷமான பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னாலும் சரி, நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் எல்லாருமே பண்ணுங்க. இத்தனை நாட்களாக என்னுடைய மனசுல இருந்த இந்த ஒரு பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வழிபாட்டை நாளைக்கு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை அதிகாலை 12:14 மணிக்கு, விடியற்காலை வந்து 12:14 மணிக்கு ஆரம்பித்து நாளை இரவு 10:36 மணி வரை இருக்கிறது. இதில் வந்து நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4:30 6 ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வருதுங்க.
1:30 3, அதாவது 1:30 to 3 PM வந்து யமகண்டம் வருது. ஸோ அந்த நேரத்தை தவிர்த்துட்டு நம்ம இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து நிறைய பசங்களோட நோட் புக் இருக்கும். அதில் வந்து ஒரு ஒயிட் பேப்பரோ அல்லது A4 ஷீட்டோ எது உங்களுக்கு சௌகரியமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த 4 மூலைகளிலும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத நீங்கள் வச்சிடுங்க. நான் ஜஸ்ட்டு டெமோ அப்படிங்கிறதால நான் அதெல்லாம் செய்யலை. மஞ்சள் குங்குமம் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். இங்கே வந்து மேலே நான் வந்து யாம் இருக்க பயமேன் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு எப்பொழுதும் இது வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு வரிகள் ரொம்ப பிடிக்கும், முருகருக்கு உரிய வரிகள், வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகேயா போற்றின்னு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த வரிகளை எழுதிடுங்க. எழுதிட்டு சிவப்பு நிற ஸ்கெட்ச் பென்னு தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஷட்கோண கோலம் அப்படிங்கிறத நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிட்டு சரவண பவ அப்படிங்கிறத எழுதிடுங்க.
எழுதிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய தலையாய ஒரு பிரச்சனை, அதற்கு எனக்கு தீர்வு வேண்டும் முருகா அப்படிங்கிறதுக்காக என்ன ஒரே ஒரு பிரச்சனையை தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒரே நேரத்தில் நம்ம பல பிரச்சனைகளை நம்ம முன் வச்சிட்டு அதுக்காக நம்ம ஒர்க் பண்ணுறது வந்து முழு பலன் உங்களுக்கு தராது. ஸோ நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அது வந்து ஒன்றாக இருந்ததுன்னா அதில் மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்கும். நீங்கள் 4-5 வேண்டுதல் வச்சிங்கன்னா அது எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது செதறிடும், ஸ்கேட்டர்டாக ஆகிடும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ்ஸு எல்லாமே வந்து மற்ற விஷயங்களுக்கெல்லாம் போயிடும். இது வந்து ஃபோக்கஸ்டாக நீங்கள் எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் வேணும் முருகா அப்படிங்கிறத கேட்கலாம். நல்ல வேலை கிடைக்காம சிரமப்படுறவங்க, அது கவர்மெண்ட் வேலையோ அல்லது ப்ரைவேட் ஜாபோ வெளிநாட்டு ஜாபோ எதுவோ, இது வந்து நேர்மறையானதாக தான் எழுதணும் நீங்கள். ஸோ சிம்பிளாக 2 வார்த்தைகள் அல்லது 3 வார்த்தைகள். திருமணம், பிள்ளையோட திருமணம், பெண்ணோட திருமணம், நல்ல வேலை, கணவர் ஆரோக்கியம், அதை மாதிரி எழுதலாம். தொழிலில் வெற்றி, நல்ல உறவு, கணவரோடு நல்ல உறவு. இப்போ கணவர் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க எழுதலாம். பணம் 10 லட்சம் அப்படின்னு எழுதலாம். இப்போ கடன் உங்களுக்கு இருக்குதுன்னா கடன், நோய், வறுமை, இதை மாதிரி நீங்கள் நெகட்டிவான வேர்ட்ஸை எழுதாதீங்க. அதையே நீங்கள் பாசிட்டிவாக இதை மாதிரி 6 முறை நீங்கள் எழுதுங்க. நான் நல்ல வேலைன்னு எழுதியிருக்கிறேன். கை நிறைய பணம், கை நிறைய பணம், நல்ல சம்பளம், நல்ல உத்தியோகம், நல்ல ஆரோக்கியம் அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். சரிங்களா? விரைவில் திருமணம், விரைவில் குழந்தை பேரு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். இப்போ கணவன் ஒன்று எழுதுனாங்கன்னா மனைவி ஒன்று எழுதலாம். பிள்ளைகள் இப்போ வந்து இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காலேஜ் பேரை எழுதியே, இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு சென்னையில் இந்த காலேஜில் எம்பிபிஎஸ் சீட்டு வேணும்னா எம்பிபிஎஸ் சீட்டு அந்த கல்லூரியோட பெயர் எழுதலாம். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எழுதணும்னா நீங்கள் அதை மாதிரி எழுதலாம். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை இதை மாதிரி நீங்கள் எழுதிடுங்க. எழுதிட்டு இதில் நீங்கள் ஜஸ்ட்டு ஒரே ஒரு துண்டு சுக்கு இந்த பேப்பரில் மட்டும் வையுங்க. வச்சுட்டு இதை நீங்கள் மடிச்சிடுங்க. இப்போ இப்படி இருக்குதுன்னா ஜஸ்ட்டு நீங்கள் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு துண்டு சுக்கை மட்டும் நீங்கள் இதில் வச்சுட்டு இதை வந்து நல்லா மடிச்சிட்டு முருகரோட ஃபோட்டோவோ அல்லது சிலையோ எங்கே உங்கள் வீட்டில் இருக்குதோ அந்த சிலைக்கு கீழேயோ பின்பக்கத்துலேயோ இல்லை ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு மேலேயோ ஏதாவது இடம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த பேப்பரை அங்கே இந்த பேப்பரை மடித்து வச்சிடலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்யும் பொழுது இந்த பேப்பரை சுத்தபத்தமாக இருக்கீங்கன்னா இந்த பேப்பரை உங்களுடைய வலது கையில் வச்சு இந்த விருப்பம் நிறைவேறணும் அப்படிங்கிறத நீங்கள் தினம்தோறும் முருகருக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி நீங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டே இருங்க. சரிங்களா? இந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் இதை அப்படியே எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம்.
சரிங்களா? இது நிறைவேறிடுச்சுன்னா, இல்லை எனக்கு இது ஒரு மாதத்துலேயே நிறைவேறிடுச்சு அப்படின்னா திரும்ப அடுத்த மாதம் வரக்கூடிய கிருத்திகையில் நீங்கள் அடுத்த வேண்டுதலும் வைக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு, ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடு. யாருக்கெல்லாம் இதை பார்த்ததும் நம்ம செய்யணும் அப்படின்னு தோணுதோ, நம்பிக்கை இருக்குதோ அவங்க மட்டும் செய்யுங்க. சில பேர் வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம சும்மா இருந்தால் கிடைக்குமா, இதெல்லாம் வந்து ஃப்ராடு வேலை அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் செய்ய வேண்டாம். இதை செஞ்சுட்டு அதற்கான நம்ம உழைப்பையும் முயற்சியையும் போட்டால் நிச்சயமாக அனைத்தும் சாத்தியம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.